அந்த டெங்கு காய்ச்சல்னால அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ஒண்ணுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியே அவருக்கு வந்து நான் திரும்ப திரும்ப 10 தடவைக்கு மேல சொல்லிட்டேன். நீங்க பழைய கேள்வியை திரும்ப கேட்டுருக்கிறீங்க. இதை வந்து 2012லயும் 2017லயும் தான் டெங்கு பாதிப்பு அதிகம் தமிழ்நாட்டில். டெங்குவினால் உயிரிழப்புமே 2012லயும் 2017லயும். 2012ல 66 பேர் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்தார்கள். 2017ல 65 பேர். இதுதான் இந்தியாவிலேயே டெங்குவினால் பாதிக்கப்பட்டு அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு இது 2. ஒரு முறையும் அதிமுக, ரெண்டாவது முறையும் அதிமுக. இப்ப இந்த 11 மாதங்களில் வெறும் 9 பேர் மட்டும்தான். இந்த 9 பேரும் கூட அதாவது கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், சரியான நேரத்தில் மருத்துவம் பார்த்து கொள்ளாதவர்கள், அந்த மாதிரியான உடல் பாதிப்புகளை கொண்டவர்கள் தான் இந்த 9 உயிரிழப்புகள் கூட. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக டெங்கு பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு, அந்த பாதிப்பு வந்தவுடனே அதை உடனடியாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு மிக சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் கடந்த 4.5 ஆண்டு காலமாக ஓரிலக்க எண்ணிலே அளவிலேயே உயிரிழப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சாட்சாத் இந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோதுதான் 66, 65 உயிரிழப்புகளை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது.
இப்போ வைரல் ஃபீவர் அதிகரிச்சுட்டே இருக்கு சின்ன குழந்தைகளுக்கு
வைரஸ் அதிகரிச்சு.
இல்லை, இது ஒரு ஒரு வடகிழக்கு பருவமழை வரும்போதும் இது இருக்கும்.
மத்தியில.
இப்போ அது பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை, 2-3 நாள்ல சரியாயிரும். அது அதிகரிச்சுட்டே வருதுங்கிற பதட்டத்தை நம்ம ஏற்படுத்த வேண்டியதில்லை, சராசரியா இருக்கிற விஷயம்.
டாக்டர்ஸ் இந்த திட்டத்தின் மூலியமா எவ்வளவு பொதுமக்களுக்கு, இது பயனாளிகளுக்கு எவ்வளவு செலவு மிச்சமாகும் அப்படின்னு சொல்ல தோராயமா சொல்ல முடியுமா?
அங்க பேசிக்கலாம். இல்லை, இப்போ அது நோய் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ சர்க்கரை பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு 5-6 ஆயிரம் ரூபா மிச்சமாகும். 2 ஹைப்பர் டென்ஷனும் சர்க்கரையும் 2 இருக்கிறவங்களுக்கு ஒரு 8-9 ஆயிரம் ரூபா மிச்சமாகும். அதே மாதிரி வந்து மற்ற இந்த டயாலிசிஸ் பண்ணிக்கிறவங்களுக்கு ஒரு 10 ரூபா அளவுக்கு மிச்சமாகும். அதே மாதிரி பிசியோதெரப்பி பண்ணுறவங்க வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க, ஒரு சிலர் 2 வாட்டி பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போது 1000 கணக்கில் ஆகும். மாதத்துக்கு 4 தடவை பண்ணாங்கன்னா 4000 மிச்சமாகும்.
2.5 கோடி மக்களுக்கு சேர்த்து.
இது மாதிரி நோய் தன்மைக்கு ஏற்றார் போல பாதிப்புகள் மிச்சமாகும்.
இப்போ ஒரு சில இடங்கள்ல வந்து டாக்டர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ்லாம் வந்து இன்னும் தட்டுப்பாடு இருக்கு.
இங்க என் கூட வாங்க, எந்த இடத்துல இல்லையோ நீங்க காட்டுங்க. நீ ஃபுல்லா தஞ்சாவூர்ல இருக்கிறேன், அது மாதிரி 19 ரூபா கேள்வி கேட்கக்கூடாது. தஞ்சாவூர்ல தான் இன்னைக்கு இருக்கிறேன். ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு என் கூட வாங்க. சாங்ஷன் ஸ்ட்ரென்த் எவ்வளோ அங்கே டாக்டர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத நீங்க உங்க முன்னாடியே ப்ரூவ் பண்ற வாங்க.
சரி வாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.